கதவை திற காற்று வரட்டும். பரமஹம்ச நித்யானந்தரால் குமுதம் பத்திரிகையில் வார வாரம் தொடராக எழுதப்பட்ட ஒரு உற்சாக தொடர். இந்த தொடரின் முதல் அத்தியாயம். ஒரு ஜென் ஞானி மலையை ஒட்டி சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கும் நதிக்கரையோரத்தில் நின்று கொண்டு நிலவின் அழகையும் நட்சத்திரங்களின் மினுமினுப்பையும் கண்டு ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருந்தார். அந்த நதிக்கரையோரத்தில் துன்பங்களை மட்டுமே கண்டு நொந்து போன ஒருவர் குடிசையில் அடைந்து கொண்டு, வாழ்க்கை துக்ககரமானது, வாழ்க்கை துக்ககரமானது என்று புலம்பிக் கொண்டிருந்தார். இதை கேட்ட ஞானி, இல்லையப்பா, வாழ்க்கை ஆனந்தமயமானது. குடிசையை விட்டு வெளியே வந்து பார், உனக்கு தெரியும் என்றார். துறவியின் பேச்சில் அவருக்கு நம்பிக்கை இல்லை. முதலில் கதவை திறந்து வை, காற்று உள்ளே வரட்டும், உன்னை தேடி வரும் தென்றல் உன்னை வெளியே கொண்டு வரும் என்று சொன்னார் ஞானி. அதையும் அவர் கேட்கிற மாதிரி இல்லை. உடனே அந்த ஞானி, அடடே, ஆபத்து ஆபத்து, உன் குடிசையில் தீப்பிடித்து விட்டது என்று கத்தினார். குடிசை எரிகிறது என்றவுடன் பதறி அடித்துக்கொண்டு அவர் வெளியே ஓடி வந்தார். வந்தவரை பிடித்திழுத்து வானத்தை காட்டினார் ஜென் ஞானி. மேலே ஒளிரும் நிலவின் அழகையும் நட்சத்திரங்கள் மின்னுவதையும் அருகே சலனமற்று ஓடும் ஆற்றையும் கண்டு பரவசப்பட்டு நின்றார். அதற்கு அந்த ஜென் ஞானி பயன்படுத்திய டெக்னிக் தான் ஆபத்து, குடிசை தீப்பற்றி எரிகிறது என்று கத்தியது. அதையும் கூட ரசவாதம் என்று நான் அழைக்கிறேன். ரசவாதத்தின் மூலம் பல விந்தைகளை செய்யலாம். ஒரு மனிதர் ஞானியாக மாற வேண்டுமானால் அவருக்குள் ஆனந்தத்தின் ரசவாதம் நடக்க வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை சொல்லத்தான் இந்த தொடர். ஆனந்தத்தின் ரசவாதத்தை அனுபூதி அடைந்தவர் மட்டும்தான் சொல்ல முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். அனுபவம் என்பது வேறு, அனுபூதி என்பது வேறு. சிறிய வயதில் அடுப்பில் எரியும் தீயை தொடுகிறோம். அதை தொட்டவுடன் அடுப்பு தீ சுடும் என்று தெரிந்து கொள்கிறோம். மெழுகுவர்த்தியில் எரியும் நெருப்பை தொடுகிறோம். எரியும் மெழுகுவர்த்தியை தொட்டாலும் சுடும் என்று தெரிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு நெருப்பையும் தொட்ட பிறகு அது சுடும் என்று அறிவது அறிவு. ஒரே முறை தீயை தொட்டு அது சுடுகிறது என்று தெரிந்தவுடன் எல்லா தீயும் சுடும் என்று தெரிந்து கொள்வது அனுபவம். ஒருவர் தீயை தீண்டியதும் அவர் வேதனைப்படுவதில் இருந்தே தீ சுடும் என்ற உண்மையை தெரிந்து கொள்வது அனுபூதி. ஆனந்தத்தின் ரசவாதத்தை அனுபூதி அடைந்தவர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். சிறிய வயதில் அனுபூதி பெற்ற மகான்கள் பலர். ஆதிசங்கரர் தட்சிணாமூர்த்தி சூத்திரத்தில் ஒரு அருமையான ஸ்துதி சொல்கிறார். தட்சிணாமூர்த்திக்கோ பேரன் வயது, அவர் சீடர்களுக்கோ தாத்தா வயது. ஆனால் குருவின் அனுபூதியினால் சிஷ்யர்களின் துக்கம் விலகுகிறது, அவர்கள் ஞானம் அடைகிறார்கள் என்றார். தட்சிணாமூர்த்தியில் ஆரம்பித்து அனுபூதிமான்கள் எல்லோரும் இளையவர்களாகவே இருக்கிறார்கள். பதினாறு வயதில் ஞானமடைந்தார் ஆதிசங்கரர். ஏசு பெருமான், நபிகள் நாயகம், ரமண மகரிஷி, வள்ளலார், ஜே கிருஷ்ணமூர்த்தி என்று சிறிய வயதிலேயே ஞான விளக்காக இருந்தவர்கள் பலர். வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோம், அதை எப்படி பார்க்கிறோம், இதை விளக்கும் ஓர் அருமையான சம்பவம்.
யுத்த காலத்தில் சிறிய விமானம் ஒன்றை மலைவாசி மக்கள் வாழும் ஒரு குக்கிராமத்தில் விட்டு சென்று விடுகிறார்கள் சில விமானிகள். அந்த கிராமத்தில் உள்ள படிப்பறிவில்லாத மக்கள் அதை பார்க்கின்றனர். விமானத்தை பற்றி கேள்விப்படாத அவர்கள் இது ஒரு மாட்டு வண்டியாகத்தான் இருக்க முடியும் என்று கருதி மாட்டு வண்டியாக அதை பயன்படுத்தினார்கள். அந்த கிராமத்தில் ஓரளவுக்கு படித்த இளைஞர் ஒருவர் இதை பார்க்கிறார். இது மாட்டு வண்டி அல்ல, காரணம் இதற்கு கியர் இருக்கிறது, சக்கரங்கள் இருக்கின்றன, எனவே இது டிராக்டர் என்று சொல்ல முயற்சி செய்கிறார். பின் டிராக்டரை போல அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். சில மாதம் கழித்து விமானப்படையில் பணிபுரியும் வீரர் ஒருவர் அந்த கிராமத்திற்கு சுற்றுலா பயணியாக வந்தார். இது மாட்டு வண்டியும் அல்ல, டிராக்டரும் அல்ல, போரில் பயன்படுத்தும் விமானம் என்று சொன்னார். அவர் அதை ஓட்டியும் காட்டினார். இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் இந்த வாழ்க்கையை மாட்டு வண்டியாக கருதுகிறார்கள். சிலர் டிராக்டர் என்று நினைக்கிறார்கள். மிகச் சிலர் மட்டுமே விமானம் என்பதை சரியாக புரிந்து கொள்கிறார்கள். பட்டுப்புழு எச்சிலை உமிழ்ந்து உமிழ்ந்து தன்னை சுற்றி ஒரு தடையை எழுப்பிக் கொள்கிறது. பிறகு அந்த தடையை உடைத்து கொண்டு வெளியே வர முடியாமல் தவிக்கிறது. வானத்தில் வண்ணத்து பூச்சியாக வட்டமிட்டு ஆனந்தமாக பறக்காமல் கடைசி வரை புழுவாகவே நெளிந்து இறந்து விடுகிறது. மனிதர்களும் இந்த பட்டுப்புழு மாதிரிதான். அறிந்தோ அறியாமலோ தன்னை சுற்றி சுவர்களை எழுப்பிக் கொள்கிறார்கள். துக்கத்திலேயே வாழும் ஒருவர் சுவர்களை எழுப்புகிற போது அழகான வீட்டை கட்டி கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் கட்டி முடித்த பிறகுதான் அது அழகான ஜெயில் என்பது புரிகிறது. அந்த சிறையை உடைத்து கொண்டு எப்படி வெளியே வருவது என்று அவருக்கு தெரியவில்லை. உடைக்கும் தைரியமும் இல்லை. விதை வெடிக்க பயந்தால் விருட்சம் எழாது. புழு கூட்டை திறந்து வெளியே வர பயந்தால் வண்ணத்து பூச்சியாய் வானில் வெளியே பறக்க முடியாது. நீரில் குதிக்க பயந்தால் நீச்சல் கற்றுக்கொள்ள முடியாது. கதவை திறக்க பயந்தால் காற்று உள்ளே அனுமதிக்க முடியாது. மனிதர்கள் மூன்று வர்க்கம்: உணவு, உறக்கம், காமம், களிப்பு, பதவி, பணம், பேர், புகழ், பிறப்பு, இறப்பு என்ற அடிப்படை விஷயங்களிலேயே அல்லல் படுபவர்கள் சராசரி மனிதர்கள். இவர்கள் உடலை மாட்டு வண்டி போல் பயன்படுத்தும் முதல் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். கலை, கதை, காவியம், கவிதை, ஓவியம், சிற்பம், நாட்டியம், நாதம் என்று காலத்தால் அழியாத காவியங்களை படைத்து சராசரி மனிதரால் சாதிக்க முடியாததை சாதித்தவர் என்ற நிலையை அடைந்தவர்கள் கலைஞர்கள். இவர்கள் உடலை டிராக்டர் போல் பயன்படுத்தும் இரண்டாவது வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். தெளிவு, கனிவு, நிம்மதி, நிதானம், அமைதி, ஆனந்தம் ஆகிய அற்புதங்களும் ஆச்சரியங்களும் தங்களுக்குள் தான் கொட்டி கிடக்கின்றன என்பதை அனுபவித்து அனுபூதி பெற்றவர்கள் மகான்கள். இவர்கள் உடலை விமானம் போல் பயன்படுத்தும் மூன்றாவது வர்க்கத்தை சேர்ந்தவர்கள்.
நீங்கள் என்ன முடிவுக்கு வந்திருக்கிறீர்கள்? உங்கள் உடம்பை நீங்கள் விரும்பினால் மாட்டு வண்டியாகவும் பயன்படுத்தலாம், டிராக்டராகவும் பயன்படுத்தலாம், விமானமாகவும் பயன்படுத்தலாம். சராசரியோடு சராசரியாக வாழ்வதா, இல்லை ஆனந்தம் என்னும் வானில் சிறகடித்து பறக்கும் சுதந்திர பறவையாக மாறுவதா? முடிவு நிச்சயம் உங்கள் கையில். முடிவை பொறுத்து விடிவு வடிவெடுக்கும். பறக்க முடிவெடுத்து விட்டால் நிச்சயம் ஆனந்தம் சாத்தியம். முடிவெடுங்கள், கதவை திறங்கள், காற்று வரட்டும். முதல் அத்தியாயம் நிறைவடைகிறது.